தலைப்பு செய்திகள்.
யாழில் மர்ம காய்ச்சலால் மாணவி மரணம். ஜனாதிபதி தலைமையில் உலக ஆதிவாசிகள் தின தேசிய கொண்டாட்டம். மஹிந்த தரப்பு அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்ய தீர்மானம். மன்னாரில் 7வது நாளாகவும் தொடர் போராட்டம். ட்ரம்ப் புதின் விரைவில் சந்திப்பு.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மர்ம காய்ச்சல் காரணமாக மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார். அச்சுவேலி சரஸ்வதி மகா வித்தியாலயத்தில் தரம் 11 கல்வி கற்கும் சந்திரானந்தன் வர்ணையா என்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவிக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் கடந்த மாதம் 5ஆம் திகதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சில தினங்களில் குறித்த மாணவி மயக்க நிலையை அடைந்துள்ளார். தொடர்ச்சியாக மயக்க நிலையில் இருந்து வந்த நிலையில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணையை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். கிருமி தொற்று காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக பிரேத பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. உலக ஆதிவாசிகள் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேசிய வைபவம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் சனிக்கிழமை முற்பகல் தம்பான ஆதிவாசி அருங்காட்சியக வளாகத்தில் இடம்பெற்றது. இலங்கையின் பிரதான ஆதிவாசியின தலைவரான விஸ்வகீர்த்தி வனஸ்பதி ஊருவரிகே வன்னியலத்தோ 1996ஆம் ஆண்டு ஜெனீவாவில் நடந்த ஆதிவாசிகள் மாநாட்டில் கலந்து கொண்ட போது உலக ஆதிவாசிகள் தின வைபவத்தை இலங்கையில் கொண்டாடுவது குறித்த கலந்துரையாடல் ஆரம்பமாகியதுடன் அதன்படி இலங்கையின் முதல் தேசிய ஆதிவாசிகள் தின கொண்டாட்டம் 1999ஆம் ஆண்டு கொழும்பு விகாரமாதேவி பூங்காவில் நடைபெற்றது. இந்த முறையும் பல்வேறு அரச மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து தேசிய ஆதிவாசிகள் தின கொண்டாட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்ததுடன் அமைதி மற்றும் சுபீட்சத்திற்கான ஆசிர்வதிக்கப்பட்ட பாரம்பரிய கிரி கொரஹா சம்பிரதாயம் உட்பட ஆதிவாசிகளின் தனித்துவமான பல்வேறு கலாசார அம்சங்களுடன் இந்த நிகழ்வு வண்ணமயமாக இருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் ஆதிவாசிகள் தலைவர் ஊருவருகே திசாஹாமியின் உருவச்சிலைக்கு மலர் அஞ்சலி செலுத்தியதோடு இந்த வைபவம் தொடங்கியதுடன் அருங்காட்சியக வளாகத்தில் ஜனாதிபதி வெள்ளை சந்தன செடியையும் நட்டார். பாராளுமன்றத்தில் முதலாம் வாசிப்புக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள 1986ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க ஜனாதிபதிகளின் உருத்துக்களை ரத்து செய்யும் பொருட்டு ஆக்கப்பட்டுள்ள சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்ய உள்ளதாக அறிய முடிகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் பணிப்புரைக்கமைய இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது விதவையான மனைவியருக்கு வழங்கப்படும் அரச உத்தியோகபூர்வ இல்லம் மாதாந்த கொடுப்பனவு, செயலாளருக்கான மாதாந்த கொடுப்பனவு, உத்தியோகபூர்வ வாகனங்கள் மற்றும் வேறு வசதி வளங்கள் என்பன இதனூடாக நிறுத்தப்பட உள்ளன. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதியின் மனைவிக்கு செலுத்தப்பட்ட மாதாந்த கொடுப்பனவு இச்சட்டமூலத்தின் ஊடாக நிறுத்துவதற்கு சட்டமூலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 1986ஆம் ஆண்டு 4ஆம் இலக்க ஜனாதிபதிகளின் உரித்து சட்டத்தை ரத்து செய்யும் பொருட்டு இச்சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டு இலக்க ஜனாதிபதிகளின் உருத்து சட்டம் என்று அடையாளப்படுத்தப்படும். மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்றவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மன்னார் பஜார் பகுதியில் தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நேற்று சனிக்கிழமை 7வது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் பேசாலை கிராம மக்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க தேவையான ஆதரவை ஆஸ்திரேலியாவிடமிருந்து பெற்று தருமாறு அந்நாட்டு ஆளுநர் நாயகத்திடம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமாந்தா ஜாய் மொஸ்டீனுக்கும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு கொழும்பிலுள்ள ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்தில் இடம்பெற்றது. இதன்போதே சஜித் பிரேமதாச இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரின் அழைப்பின் பேரில் வியாழக்கிழமை மாலை இடம்பெற்ற நிகழ்வின் போதே இவ்வாறு இருவரும் கலந்துரையாடியுள்ளனர். ஆஸ்திரேலியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலேயே நிலவி வரும் நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தி இங்கு சுமூகமான உரையாடலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஈடுபட்டார். இலங்கை ஏற்றுமதி சார்ந்த பொருட்களுக்கு ஆஸ்திரேலியாவில் அதிக சந்தை வாய்ப்புகளை பெற்று தருமாறும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது கோரிக்கை விடுத்தார். ஆபிரிக்க நாடான கென்யாவின் நியாஹெரா நகரிலிருந்து நியாகாச்சிற்கு சென்று கொண்டிருந்த பஸ் நிலை தடுமாறி சாலையோரம் இருந்து பள்ளத்தில் கவிழ்ந்ததில் 25 பேர் பலியாகியுள்ளனர். இந்த பஸ்ஸில் சுமார் 50 பேர் பயணித்துள்ளனர். அவர்கள் அனைவரும் உறவினரின் இறுதி சடங்கை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். ககமேகா நெடுஞ்சாலையில் சென்றபோது அந்த பஸ் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து நிலை தடுமாறி சாலையோரம் இருந்து பள்ளத்தில் கவிழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் 10 பெண்கள் உட்பட 25 பேர் பலியாகியுள்ளனர். படுகாயமடைந்த 20 பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் சாலையோரம் பஸ் கவிழ்ந்த விபத்தில் பலியானோருக்கு அந்நாட்டின் அதிபர் வில்லியம் ரூடோ இரங்கல் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் 3 ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகின்றது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டு வருகின்றார். சமீபத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக ரஷ்யாவுடன் அமெரிக்காவுக்கு மோதல் போக்கு அதிகரித்தது. அமைதி ஒப்பந்தத்தை கொண்டுவர ரஷ்யாவுக்கும் ட்ரம்ப் நேற்று வரை கெடு விதித்திருந்தார்.
அமெரிக்க சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் ரஷ்யா சென்று அதிபர் புட்டினை சந்தித்து பேச்சுவார்த்தையும் நடத்தினார். இதற்கிடையே அதிபர் ட்ரம்ப் மற்றும் அதிபர் புட்டின் இடையிலான சந்திப்பு எதிர்வரும் 15ஆம் திகதி அமெரிக்காவின் அலாஸ்காவில் நடைபெறும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுமா என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக ட்ரம்ப் தனது ட்ருத் சமூக வலைதள பக்கத்தில், எனக்கும் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் இடையே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சந்திப்பு எதிர்வரும் 15ஆம் திகதி அலாஸ்காவில் நடைபெறும் என பதிவிட்டுள்ளார். உக்ரைனின் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான ஒரு இறுதி ஒப்பந்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அலாஸ்காவில் அதிபர் ட்ரம்ப் மற்றும் அதிபர் புட்டின் சந்திப்பு நடைபெற உள்ளதை இந்தியா வரவேற்றுள்ளது. இந்த சந்திப்பு உக்ரைனின் அமைதியை கொண்டுவர உதவி புரியும். இது போருக்கான காலம் அல்ல என இந்தியா வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. லெபனானின் ஆயுத கிடங்கில் இருந்த வெடிபொருட்களை அகற்றும் பணியில் ராணுவ வீரர்கள் மற்றும் நிபுணர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக வெடிபொருட்கள் வெடித்து சிதறியது. இதில் 6 ராணுவ நிபுணர்கள் உயிரிழந்துள்ளனர். பலர் படுகாயமடைந்துள்ளனர். காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. 14 மாதங்களாக இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையில் மோதல் நடைபெற்று வந்தது. கடந்த நவம்பர் மாதம் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக லெபனான் ராணுவம் மற்றும் ஐநா அமைதிப்படை ஹிஸ்புல்லாவின் நிலைகளை கைப்பற்றி வருகின்றது. குறிப்பாக லிக்காடி ஆற்று பகுதியின் தெற்கு பகுதியில் ஹிஸ்புல்லா திரும்பிய பகுதியில் பல ஆயுத கிடங்குகள் உள்ளன. ஆயுத கிடங்கில் உள்ள வெடிபொருட்களை லெபனான் ராணுவம் அப்புறப்படுத்தி வருகின்றது. அவ்வாறு தைரோ மாகாணத்தில் உள்ள ஜிப்கின் கிராமத்தில் ஆயுத கிடங்கில் உள்ள ஆயுதங்களை அப்புறப்படுத்திய போது திடீரென வெடிபொருட்கள் வெடித்து சிதறின. இதில் 6 ராணுவ நிபுணர்கள் உயிரிழந்தனர். பலர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
1802 இலங்கை திருகோணமலையில் தடுப்பூசி ஏற்றும் இயக்கம் ஆரம்பமானது. 2006 திருகோணமலையில் சேருவிலை பகுதியில் இலங்கை இராணுவம் தொடர்ச்சியாக மேற்கொண்ட குண்டு தாக்குதலில் 50 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். 1961 வியட்நாம் போர். அமெரிக்க இராணுவம் தென் வியட்நாமில் வியட்நாம் படைகளுக்கு உணவு பஞ்சத்தை ஏற்படுத்துவதற்காக 76,000 இலை எதிர்ப்பிகளையும் களைகொல்லிகளையும் அங்கு வீசியது. 1990 மெகலன் விண்கலம் வெள்ளிக்கோளை அடைந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.